எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாள் சனிக்கிழமைங்கிறதால சனி பகவான் மற்றும் பெருமாள் அருளோடு சிறப்பா அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம். கிழமைன்னு பார்த்தா சனிக்கிழமை. தமிழ்ல இது மார்கழி மாசம் பன்னிரண்டாம் தேதி. இன்னைக்கு திதி, நட்சத்திரம் மற்றும் விசேஷம் என்னன்னு பாப்போம். விசேஷம்: இன்னைக்கு சனிக்கிழமை. ஆன்மீக ரீதியா பார்த்தா சிதம்பரம் நடராஜர் கோவில்ல சிவபெருமான் தங்க சூரிய பிரபையில பவனி வர்றாரு. அதேபோல திருப்பதி ஏழுமலையான் மைசூர் மண்டபம் எழுந்தருளல் உற்சவம் நடக்குது. முக்கிய குறிப்பு: காலையில ஏழு பதிமூணு மணிக்கே சப்தமி திதி முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் நாள் முழுவதுமே அஷ்டமி திதிதான். பொதுவாக அஷ்டமி திதியில புது முயற்சிகளை தவிர்ப்பது வழக்கம். திதி வளர்பிறை சப்தமி காலை ஏழு பதிமூணு மணி வரை, அதன் பிறகு வளர்பிறை அஷ்டமி திதி. நட்சத்திரம்: இன்னைக்கு நாள் முழுக்க உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. நல்ல நேரம் எப்போன்னு குறிச்சுக்கோங்க. காலையில ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. மதியம் ஒன்று நாற்பத்தைந்துல இருந்து இரண்டு நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய நேரம்: ராகு காலம் காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும். யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும். குளிகை காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும். சந்திராஷ்டமம்: இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அதனால பூரம் நட்சத்திரக்காரர்கள் வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். யார்கிட்டயும் வாக்குவாதம் செய்யாம அமைதியா போறது நல்லது. சரி, இப்போ பனிரெண்டு ராசிக்கும் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு அந்த பட்டியலில் உள்ளபடி சுருக்கமா பாப்போம். மேஷம்: அசௌகரியம் உங்கள் மன அமைதியை கெடுக்கலாம். ஆனால் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க ஒரு நண்பர் மிகவும் உதவியாக இருப்பார். டென்ஷனிலிருந்து விடுபட இனிமையான இசையை கேளுங்கள். இன்று உங்கள் வீட்டில் இயந்திர பொருட்கள் பழுதடைவதால் உங்கள் பணம் செலவாகக்கூடும். குடும்பத்தினரின் உணர்வுகளை காயப்படுத்தாமல் இருக்க கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். இன்று நீங்கள் உங்கள் காதலனுடன் எங்கேயாவது செல்ல ஒரு திட்டத்தை உருவாக்குவீர்கள். ஆனால் சில முக்கியமான வேலைகளின் வருகையால் இந்த திட்டம் வெற்றிகரமாக இருக்காது. இதன் காரணமாக உங்களிடையே குழப்பம் ஏற்படக்கூடும். இன்று நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் நேரத்தை பயன்படுத்தலாம். இன்று நீங்கள் மன அமைதியை உணர்வீர்கள். இன்று நீங்கள் உங்கள் டீன் பருவத்தில் நீங்கள் இருவரும் செய்த சுவாரஸ்யமான குறும்புகளைப் பற்றி பேசி மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட எண் ஏழு. ரிஷபம்: ஜாலியாக இருக்க வெளியில் செல்வோருக்கு முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். எந்த உதவியும் இல்லாமல் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். நீங்களே உங்களை நம்ப வேண்டும். உங்களை மட்டுமின்றி உங்கள் குடும்பத்தினரையும் மகிழ்விக்கும் அளவுக்கு ஒரு நல்ல செய்தி வரலாம். உங்களின் உற்சாகத்தை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். காதலிக்கிறவர் ரொமான்டிக் மோடில் இருப்பார். இன்று நல்ல ஐடியாக்களாக வைத்திருப்பீர்கள். செயல்பாடுகளில் உங்களுடைய தேர்வுகள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை தரும்.
நீங்களும் உங்கள் துணையும் உங்கள் திருமண வாழ்க்கையிலேயே மிகச் சிறந்த நாளாக இந்த நாளை நினைவில் கொள்வீர்கள். இன்று விடுமுறையில தியேட்டர் சென்று நல்ல படம் பார்ப்பதை விட வேறு என்ன சிறந்தது? அதிர்ஷ்ட எண் ஆறு. மிதுனம். அதிக வேலையுள்ள நாளாக இருந்தாலும் உடல்நிலை மிகச் சிறையாக இருக்கும். நீங்கள் பயணம் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் விலை மதிப்புள்ள பொருட்களை தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் அந்த பொருட்கள் திருட்டு போக வாய்ப்புள்ளது. குடும்ப பொறுப்புகள் கூடும். மனதில் டென்ஷனை ஏற்படுத்தும். இன்று உங்கள் உயிரிலே கலந்துவிட்ட அந்த காதல் துணை நாள் முழுவதும் உங்களைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார். உங்கள் உடைமைகளில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நட்டம் அல்லது திருட்டு ஏற்படலாம். இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை கற்கண்டை விட இனிமையானவர் என்று உணர்வீர்கள். உங்களுக்கு கடன் எங்கிருந்தாவது திரும்ப கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இதனால் உங்கள் சில பிரச்சினைகள் விலகக்கூடும். அதிர்ஷ்ட எண் நான்கு. கடகம். நீண்ட காலமாக அனுபவித்து வந்த டென்ஷன்களிலிருந்து விடுபடுவீர்கள். அவற்றிலிருந்து நிரந்தரமாக விடுபட வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள சரியான நேரம் இது. இன்று உங்கள் பணியிடத்தில் சக ஊழியர்கள் உங்கள் விலை மதிப்புள்ள பொருட்கள் திருட வாய்ப்புள்ளது. இதனால் இன்று உங்கள் பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான, சக்திமிக்க காதல் மனநிலையில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். காதல் கணை இன்று உங்கள் மீது பாய தயாராக இருக்கிறது. அந்த அற்புதத்தை உணருங்கள். உங்கள் காதலன் உங்களுக்கு போதியான நேரம் கொடுக்கவில்லை. இந்த புகாரை அவர்கள் முன் இன்று வைக்கலாம். இன்று உங்கள் துணை ஒரு ஸ்பெஷலான பரிசை உங்களுக்கு அளிப்பார். தோட்டக்கலை உங்களுக்கு நிதானமாக இருக்கும். இது சுற்றுச்சூழலுக்கும் பயன்படிக்கும். அதிர்ஷ்ட எண் ஏழு. சிம்மம். இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. முதியவர்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பணிபுரியும் தொழிலில் ஸ்திரமான தொகை தேவைப்படும். ஆனால் கடந்த காலத்தில் தேவையில்லாத செலவினங்களின் காரணமாக அவர்களுக்கு அது போதுமானதாக இருக்காது. வீட்டில் சடங்குகள் நடத்தப்படும். இன்று உங்கள் மனதை அசைத்து பார்க்கக்கூடிய ஒருவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக பலமாக உள்ளது. வீட்டை விட்டு வெளியே செல்வதன் மூலம் இன்று நீங்கள் திறந்த வெளியில் நடக்க விரும்புகிறீர்கள். இன்று உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். இது நாள் முழுவதையும் உங்களுக்கு பயனளிக்கும். பழைய சுவையான அனுபவங்களை இன்று அசை போட்டு மீண்டும் உங்கள் துணையுடன் இன்பமாக பொழுதை கழிப்பீர்கள். இன்று நீங்கள் உங்கள் நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்களுடன் உங்களின் மனதின் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள முடியும். அதிர்ஷ்ட எண் நான்கு. கன்னி. ஆன்மீக மற்றும் உடலியல் பயன்களுக்கு தியானமும் யோகாவும் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் விழா நடைபெறுவதால் இன்று நீங்கள் அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதனால் உங்கள் அடிப்படை சூழ்நிலை மோசமடையக்கூடும். வீட்டில் சடங்குகள் நடத்தப்படும். இன்று உங்கள் மனதை அசைத்து பார்க்கக்கூடிய ஒருவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக பலமாக உள்ளது. வீட்டை விட்டு வெளியே செல்வதன் மூலம் இன்று நீங்கள் திறந்த வெளியில் நடக்க விரும்புகிறீர்கள். இன்று உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். இது நாள் முழுவதையும் உங்களுக்கு பயனளிக்கும். பழைய சுவையான அனுபவங்களை இன்று அசை போட்டு மீண்டும் உங்கள் துணையுடன் இன்பமாக பொழுதை கழிப்பீர்கள்.
இன்று நீங்கள் உங்கள் நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்களுடன் உங்களின் மனதின் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள முடியும். அதிர்ஷ்ட எண் நான்கு. துலாம். தாயாக போகும் பெண்கள் தரையில் நடக்கும்போது கவனம் தேவை. முடிந்தவரையில் நண்பர் புகைப்பிடிக்கும்போது அருகில் நிற்காதீர்கள். அது கருவில் உள்ள குழந்தையை பாதிக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவியின் மோசமான ஆரோக்கியத்தின் காரணமாக உங்கள் பணத்தை இன்று செலவழிக்க முடியும். ஆனால் நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் பணம் இதனால் சேமிக்கப்படுகிறது. மோசமான காலத்தில் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு நண்பர் தன் தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க உங்களிடம் ஆலோசனை கேட்பார். உங்களைச் சுற்றி கற்றை போல காதலும் நிரம்பியுள்ளது. சுற்றி பாருங்கள், எல்லாம் பிங்க் நிறத்தில் உள்ளது. காலப்போக்கில் எதுவும் நடக்காது. அதனால்தான் நீங்கள் நேரத்தை நன்கு பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் வாழ்க்கையை நெகிழ வைக்கவும் உங்கள் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடவும் வேண்டும். திருமணத்துக்கு அப்புறம் காதல் சாத்தியமா என தோன்றலாம். ஆனால் இன்று நாள் முழுவதும் அது சாத்தியம் என உங்களுக்கு தோன்றும். உங்கள் வார்த்தைகளை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் இன்று கவனமாக கேட்க மாட்டார்கள். இதனால் இன்று அவர்கள் மீது கோபமடைவீர்கள். அதிர்ஷ்ட எண் ஏழு. விருச்சிகம். பொறாமை குணத்தால் சோகமாக மற்றும் மன அழுத்தத்தில் ஆவீர்கள். ஆனால் அது நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளும் காயம். வேனவே இது பற்றி கவலைப்பட எதுவுமில்லை. மற்றவர்களின் மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தத்தை பகிர்ந்து கொண்டு இதிலிருந்து விடுபட்டு உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த காரணமும் இல்லாமல் இப்போது வரை பணத்தை வீண செலவு செய்து வந்தவர்கள் இன்று அவர்கள் தங்களை கட்டுப்படுத்தி பணத்தை சேமிக்க வேண்டும். சமூக வாழ்வை புறக்கணிக்காதீர்கள். உங்கள் பிஸியான நேரத்தில் சிறிது நேரம் ஒதுக்கி வெளியே குடும்பத்துடன் சென்று பார்ட்டிகளில் கலந்து கொள்ளுங்கள். அது உங்கள் பிரஷரை குறைப்பது மட்டுமல்ல, தயக்கத்தையும் போக்கும். உங்கள் காதலை யாராலும் பிரிக்க முடியாது. இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் சிறிய உறுப்பினர்களுடன் ஒரு பூங்கா அல்லது வணிக மண்டபத்திற்கு செல்லலாம். இன்று போலென்றும் உங்கள் திருமண வாழ்க்கை என்றுமே இந்த அளவுக்கு இனித்ததில்லை. மக்களின் மத்தியில் தங்கி அனைவரையும் எப்படி மதிக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் அனைவரின் பார்வையிலும் ஒரு நல்ல குணத்தை உருவாக்க முடிகிறது. அதிர்ஷ்ட எண் ஆறு. தனுசு. இன்றைய பொழுதுபோக்கில் விளையாட்டுகளும் வெளிப்புற நிகழ்ச்சிகளும் இருக்க வேண்டும். எந்த உதவியும் இல்லாமல் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். நீங்களே உங்களை நம்ப வேண்டும். உங்களை மட்டுமின்றி உங்கள் குடும்பத்தினரையும் மகிழ்விக்கும் அளவுக்கு ஒரு நல்ல செய்தி வரலாம். உங்களின் உற்சாகத்தை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். காதலிக்கிறவர் ரொமான்டிக் மூடில் இருப்பார். இன்று நல்ல ஐடியாக்களாக வைத்திருப்பீர்கள். செயல்பாடுகளில் உங்களுடைய தேர்வுகள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை தரும். நீங்களும் உங்கள் துணையும் உங்கள் திருமண வாழ்க்கையிலேயே மிகச் சிறந்த நாளாக இந்த நாளை நினைவில் கொள்வீர்கள். இன்று விடுமுறையில தியேட்டர் சென்று நல்ல படம் பார்ப்பதை விட வேறு என்ன சிறந்தது?
அதிர்ஷ்ட எண் ஆறு. மகரம். உங்கள் உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று நீங்கள் உங்கள் பணத்தை செலவழிக்க வேண்டியதில்லை. ஏனெனில் வீட்டின் பெரியவர் யாராவது இன்று உங்களுக்கு பணத்தை கொடுக்க முடியும். தேவைப்பட்டால் நண்பர்கள் உங்கள் உதவிக்கு வருவார்கள். சாக்லேட்டை இஞ்சி மற்றும் ரோஜாக்களின் வாசத்தால் நீங்கள் நுகர்ந்திருக்கிறீர்களா? இன்று உங்கள் காதல் வாழ்க்கை அத்தகைய சுவையுடையதாக இருக்கும். வெளிப்புற பயணம் சௌகரியமாக இருக்காது, ஆனால் முக்கிய தொடர்புகளுக்கு உதவும். இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடன் இனிமையாக நேரத்தை செலவிடப் போகும் ரொமான்டிக்கான நாள். யாரும் உங்களுடன் இல்லாமல் உங்கள் நாளை முழுமையாக அனுபவிக்க முடியும். அதிர்ஷ்ட எண் ஐந்து. கும்பம். உங்கள் மனதில் பாசிட்டிவ் எண்ணங்களை உருவாக்குங்கள். சந்திர நிலையால் இன்று உங்கள் பணம் தேவையற்ற பொருட்களில் செலவாகக்கூடும். உங்கள் பணத்தை சேமிக்க வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவியார், பெற்றோர்களிடம் கலந்துரையாடல் வேண்டும். பழைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இன்று நீங்கள் எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்ற முடியாது. இதனால் உங்கள் காதலன் உங்கள் மீது கோபப்படுவார். தொடர்பு கொள்ளும் நுட்பத்திற்கும் வேலை திறனுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். உங்களது திட்டம் இன்று எதிர்பாராத விருந்தினர் வறுமையால் தடைபடலாம். ஆனால் நாள் இனிமையாகவே இருக்கும். உங்கள் கூட்டாளிக்கு ஒரு சரியான உணவை தயாரிப்பது உங்கள் மந்தமான உறவுக்கு வழுவழுப்பை அடக்கலாம். அதிர்ஷ்ட எண் மூன்று. மீனம். வெளி
மீனம், வெளிப்புற விளையாட்டு உங்களை ஈர்க்கும். தியானமும் யோகாவும் ஆதாயம் தரும். வாழ்க்கையில் பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இன்று நீங்கள் பணத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். ஏனெனில் இன்று உங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படும். ஆனால் உங்களிடம் போதுமான பணம் இருக்காது. வீட்டில் சூழ்நிலை கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள். உங்கள் பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண எடுத்த முயற்சிகள் உமக்கு திருப்தி தரும். இன்று நீங்கள் உங்கள் துணையின் சிறப்பு கவனத்தை பெறுவீர்கள். கனவு காண்பது வெற்றிக்கு மோசமானதல்ல. ஆனால் எப்போதும் பகல் கனவில் தொலைந்து போவது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதை நிரூபிக்கும். அதிர்ஷ்ட எண் ஒன்று. இன்னைக்கு ஒரு பொன்மொழி. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். நம்பிக்கையாதானே எல்லாம். முழு மனதோட இறைவனை நம்பி நாம ஒரு காரியத்தை செய்யும்போது கண்டிப்பா அதுல தோல்வி இருக்காது. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் கடவுள் நம்பிக்கையோட இருந்தா நிச்சயமா ஒரு வழி பிறக்கும். தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.